எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்று ஒரு கேள்விக்கு பதிலை கண்டுபிடிப்போம். இந்த கேள்வியை ஏதா ஒரு தருணத்தில், ஏதா ஒரு சமயத்தில், ஏதா ஒரு சந்தர்ப்பத்தில் நம்மை யாராவது கேட்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட கேள்வி கேட்காமல் இருக்க மாட்டார்கள். பொதுவாக நேர்முக தேர்வுகளில் கேட்கப்படும் ஒரு கேள்வி. என்ன கேள்வி என்று தெரியுமா? உங்கள் வாழ்க்கையின் லட்சியம் என்ன? உங்கள் குறிக்கோள் என்ன? உங்களுடைய goal, நீங்கள் அடைய நினைப்பது என்ன? இந்த கேள்வி நிச்சயம், what is your goal? நிச்சயமாக இந்த கேள்வி உங்களுக்கு யாராவது ஒருவர் ஏதாவது ஒரு சமயத்தில் கேட்டிருப்பார்கள். இன்று நம்மதை அதை சிறிது சிந்தித்து பார்ப்போம். ஆனால் இறுதியாக என்ன பதில் வருகிறது என்று கவனிக்கலாம். லட்சியம் இருந்தால் என்ன நடக்கும், லட்சியம் இல்லாவிட்டால் என்ன நடக்கும், யாருக்கு லட்சியம் தேவை, யாருக்கு லட்சியம் தேவையில்லை என்பதையும் பார்க்கலாம். ஒரு மாணவன் வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளலாம். அவன் கடைசி பரீட்சையில் தொண்ணூறுக்கு மேல் மார்க் வாங்க வேண்டும் என்று ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு வைத்துக்கொண்டான். அவன் அதை அடைவதற்காக கஷ்டப்பட்டு படிப்பான். குறிக்கோள் அவனை குறிக்கோள் தொண்ணூறு மார்க்குக்கு மேல் எடுக்க வேண்டும். இந்த குறிக்கோளை அடைய அவன் கஷ்டப்பட்டு படிப்பான். அதற்கு தேவையான திட்டங்கள் இடுவான், நேரங்களை ஒதுக்குவான், பயிற்சிகள் செய்வான், கேள்விக்கு பதில்கள் எழுதி பார்த்து அதுக்கு எவ்வளவு மதிப்பெண்கள் கிடைக்கின்றன என்பதையும் பார்த்து, மதிப்பெண்கள் குறைவாக இருந்தால் மீண்டும் முயற்சியை கூட்டி அந்த குறிக்கோளை அடைவதற்கு வேண்டிய எல்லா முயற்சிகளையும் செய்து அந்த குறிக்கோளை ஒரு நாள் அடையலாம். இது ஒரு வழி. இதில் எந்தவித தவறும் இல்லை. ஏனென்றால் குறிக்கோள் அவனை முயற்சி செய்ய வைக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், ஒரு குறிக்கோள் ஒருவனை முயற்சியில் ஈடுபடுத்தும். இதேபோல் இன்னொரு மாணவனின் வாழ்க்கையையும் பார்க்கலாம். அவனுக்கு மதிப்பெண் முக்கியத்துவம் இல்லை. அவன் குறிக்கோள் எதுவும் வைக்கவில்லை. தொண்ணூறு மார்க் எடுக்க வேண்டும் என்றோ, எண்பது எடுக்க வேண்டும் என்றோ, எழுபது எடுக்க வேண்டும் என்றோ எந்த குறிக்கோளையும் அவன் செய்யவில்லை. ஆனால் அவனுக்கு கற்பதிலும் தனது அறிவையும் ஞானத்தையும் வளர்ப்ப வளர்ப்பதிலும் மிகுந்த ஆர்வமுடையவன். எதையும் தேடி தேடி படிப்பவன். ஆனால் இப்படி படித்து வளர்வுக்கு என்ன குறிக்கோள் வைக்க முடியும்? நான் அரை கிலோ அறிவு சேர்க்க வேண்டும் என்று சொல்ல முடியுமா? முடியாது. ஆனால் அவனும் விடாமுயற்சியுடன் தினந்தோறும் எல்லா பாடங்களையும், பாடங்களை தவிர அது சம்பந்தப்பட்ட மற்ற பல விஷயங்களையும் தேடி தேடி படிக்கிறான். அயராது உழைக்கிறான். தினமும் நேரம் ஒதுக்கி அந்த நேரப்படி படித்து வருகிறான்.
ஆனால் அவனுக்கு மதிப்பெண் ஒரு முக்கியத்துவம் அல்ல. ஆனால் அவன் தனது அறிவை வளர்ப்பதில் கவனம் செலுத்துகிறான். பரீட்சைகளில் எவ்வளவு மார்க் எடுக்க வேண்டும், எவ்வளவு மதிப்பெண் எடுக்க வேண்டும் என்று அவன் ஒருபொழுதும் சிந்தித்ததில்லை. இதில் இரண்டு பேருடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் இரண்டாவது வகை, அதாவது அறிவை தேடி உழைப்பவனின் வாழ்க்கை சிறப்பாக அமைய வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக குறி மார்க்குக்காக மதிப்பெண்ணுக்காக படிப்பவனின் முயற்சி வீணாகும் என்று சொல்ல மாட்டேன். இது ஒன்றை விட இன்னொன்று சிறப்பாக இருக்கலாம். அது அந்தந்த தனிப்பட்ட மாணவர்களின் முயற்சியையும் அவருடைய உழைப்பையும் பொறுத்து அமையும். எனவே நான் இப்படி என்ன சொல்ல வருகிறேன் என்றால், குறிக்கோள் இருப்பது தவறில்லை, ஆனால் குறிக்கோள் கட்டாயம் என்றும் சொல்ல முடியாது. இது உங்களுக்கு புரிந்திருக்கும். இன்னொன்றும் சொல்ல சொல்லலாம். நாம் வைக்கும் குறிக்கோளும் நாம் நிர்ணயிக்கும் இலக்கும் நம்மை காக்கும் ஆண்டவன் குறிக்கும் இலக்கும் ஒன்றாக இருக்கும் வகையில் அவைகளை நாம் எட்ட முடியும். ஆனால் நாம் ஒன்று நினைக்க தெய்வம் வேறொன்றை நினைத்திருந்தால் அந்த குறிக்கோள் நமக்கு கிடைக்காது. அப்படிப்பட்ட நேரத்தை என்ன நடக்கும் என்றால் நமக்கு தளர்வும் ஏமாற்றமும் ஏற்படும். இதனால் நம் வாழ்க்கையை சோர்வடைப்போம். இதே நேரத்தில் இன்னொன்று இருக்கலாம், உன் குறிக்கோளை இல்லாமல் அவனுக்கு கொடுக்கப்படும் பணியையும் கடமையையும் தவறாது செய்து செவ்வனே செய்து வருவான் என்றால் அவன் வாழ்க்கையில் என்றும் சோர்வடைய மாட்டான், தளர்வடைய மாட்டான், என்றும் சுறுசுறுப்பாய் மகிழ்ச்சியாய் இருப்பான். ஆனால் வாழ்க்கையில் ஒரு இலக்கை நிர்ணயித்து விட்டு அதை எட்ட முடியாமல் தவிப்பவர்கள் நிச்சயமாக கவலையில் வீழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதுக்கு வாழ்க்கையில் குறிப்பு வேணுமா வேண்டாமா என்று ஒவ்வொருவரும் அவர்களுடைய நிலைக்கு ஏற்றபடி நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். நிர்ணயிக்க வேண்டியது கட்டாயம் இல்லை, நிர்ணயிப்பது தவறும் இல்லை. குறிக்கோள் இல்லாமல் வாழ்வதும் தவறு இல்லை. வருவதை ஏற்றுக்கொண்டு இருப்பதை சந்தோஷம் அடைந்து வாழ்வதும் ஒரு வாழ்க்கை தான். அதுவும் சிறப்பாகத்தான் இருப்போம். வாழ்க்கை இன்று போல் என்றும் ஒன்று போல் இருக்க வேண்டுமென்றால் கடமையை செய்து அன்பாயிருந்து வாழ்வதே நல்லது. குறிக்கோளை வைத்துவிட்டு அதை எட்ட முடியாமல் போய் ஏமாற்றமும் அயர்வும் தளர்ச்சியும் அடைவதை விட குறிக்கோள் இல்லாமல் கடுமையாய் உழைத்து அன்றன்றைய நடக்க வேண்டிய செய்ய வேண்டியவை செய்து வந்தால் அதுவே போதுமானது. மீண்டும் இன்றைய மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.